உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன். உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன். என்னையே மறந்திருந்தேன் கிருஷ்ணா, கிருஷ்ணா, என்னையே மறந்திருந்தேன். உன்னையே என்றும் நினைந்திருந்தேன், உன்னையே என்றும் நினைந்திருந்தேன். உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன். ஏதேதோ செய்து வந்தேன் கிருஷ்ணா, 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 ஏதேதோ செய்து வந்தேன், உலக இன்பத்தில் மூழ்கியிருந்தேன். எங்கிருந்தோ நீ வந்தாய் கிருஷ்ணா, எங்கிருந்தோ நீ வந்தாய் கிருஷ்ணா, என்னை நீ தடுத்தாட்கொண்டாய், என்னை நீ தடுத்து ஆட்கொண்டாய். உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன். ஒவ்வொன்றாய் தெளிய வைத்தாய் கிருஷ்ணா, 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 ஒவ்வொன்றாய் நீ தெளிய வைத்தாய். நான் யார் என்பதை உணர வைத்தாய், நான் யார் என்பதை உணர வைத்தாய். கலியுக கீதை சொன்னாய் கிருஷ்ணா, என் கர்மவினை போக்கி வைத்தாய், என் கர்மவினை போக்கி வைத்தாய். உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன். கைமாறு என்ன செய்வேன் கிருஷ்ணா, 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 கைமாறு நான் என்ன செய்வேன்? என்னையே நான் கொடுத்தேன், என்னையே நான் கொடுத்தேன். வேறு கொடுப்பதற்கேதுமில்லை கிருஷ்ணா, வேறு கொடுப்பதற்கேதுமில்லை கிருஷ்ணா, உன்னை சரணடைவதற்கீடுமில்லை, உன்னை சரணடைவதற்கு ஈடுமில்லை. உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன். எல்லோரும் நலம் வாழ வேண்டும் கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணா. எல்லோரும் நலம் வாழ வேண்டும், யாவரும் உன்னை வணங்க வேண்டும். நற்கதி வேண்டுமென்றால் கிருஷ்ணா, நற்கதி வேண்டுமென்றால் கிருஷ்ணா, உன் பதமன்றி வேறில்லை, உன் மலர்பதமன்றி வேறில்லை. உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன். என்னையே மறந்திருந்தேன் கிருஷ்ணா, சாயி கிருஷ்ணா, என்னையே மறந்திருந்தேன், உன்னையே என்றும் நினைந்திருந்தேன், உன்னையே என்றும் நினைந்திருந்தேன். உன்னையே சரணடைந்தேன் கிருஷ்ணா, உன்னருள் வேண்டி நின்றேன்.